அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பது எப்படி, யார் கடைபிடிக்கலாம், முக்கிய கேள்விகள் பதில்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரும் நான்காவது திதி சதுர்த்தி திதியாகும். அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தி என்றும், பௌர்ணமிக்கு பிறகு வருவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறது. பௌர்ணமிக்கு பிறகு வரும் சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி என்கிறோம். வாழ்வில் அத்தனை வித கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடியது சக்தி இந்த நாளுக்கு உண்டு. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கள் விடும் அல்லது பிரச்சனை தீர்வதற்கான வழி பிறக்கும் என்பது ஐதீகம். சதுர்த்தி என்றால் என்ன? சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து கணிக்கப்படும் திதிதான் சதுர்த்தி எனப்படுகிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் சதுர்த்தி திதி ஆகும். வடமொழியில் சதுர் என்பது நான்கு என்பதை குறிக்கும். ஒவ்வொரு பதினைந்து நாளுக்கு ஒருமுறை சந்திரனின் சுழற்சியால் சது சதுர்த்தி திதி வருகிறது. சதுர்த்தி விரதம் இருக்கும் முறை என்ன? விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்காக இருக்கும் விரதம்தான் சதுர்த்தி விரதம் ஆகும். விநாயகர் எளிமையான தெய்வம் என்பதால் சதுர்த்தி விரதமும் எளிமையானது. சதுர்த்தியன்று காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அருகம்புல், வெள்ளை எருக்கு ஆகியவற்றால் விநாயகருக்கு மாலை கட்டி போடலாம். முடியாத முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாசமும் இருக்கலாம். என்ன நைவேத்தியம் படைக்கலாம்? விநாயகருக்கு மிகவும் பிடித்த மோதகம், அவுள், பொறி, கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், சர்க்கரை பொங்கல், சுண்டல் இவற்றில் ஏதாவது ஒன்றையோ அல்லது எதெல்லாம் முடியுமோ அவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். சதுர்த்தி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? சதுர்த்தி விரதம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், நோய் உள்ளவர்கள், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பவர்கள், பலவிதமான வாழ்க்கை கஷ்டங்களால் அவதிப்படுபவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். கேது தோஷம், நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த நாளில் விநாயகரை வழிபடலாம். சதுர்த்தி விரதம் இருந்தால் பலன் என்ன கிடைக்கும்? சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் குழப்பங்கள் அகலும், வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்கள், கிரக தோஷங்கள் விலகும், சங்கடங்கள் நீங்கும், காரியத்தடை நீங்கும், சகல விதமான சௌபாக்கியங்களும் ஏற்படும். எந்த நேரத்தில் விரதத்தை துவங்க வேண்டும்? சதுர்த்தி திதி துவங்கியதில் இருந்து விரதத்தை துவங்கலாம்.
அல்லது சதுர்த்தி அன்று காலையிலே விரதத்தை துவங்க வேண்டும். மாலையில் விநாயகர் கோவிலில் நடக்கும் பூஜையில் கலந்து கொள்ள பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் விநாயகர் அகவல் படிக்கலாம். சதுர்த்திக்குரிய ஓம் ஸ்ரீ கணாதிபதியே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளிகேரப்பிரியாய மோதக பஷ எம்ம பீஷ்ட பலம் தேகி பிரதிகூலமே தஸ்து அனுகூலமே வயமானய ஸ்வகா என்ற மந்திரத்தை படிக்கலாம். சதுர்த்தி அன்று எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம்? சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் காலை மாலை இருவேளையும் வீட்டில் விநாயகர் படத்தின் முன் விளக்கு ஏற்றி மலர்கள் அருகம்புல் சூட்டி வழிபட வேண்டும். விநாயகருக்கு உரிய மந்திரங்கள் பாடல்கள் பாடி தீப தூப ஆராதனை காட்டி பூஜை செய்யலாம். சதுர்த்தி பூஜை செய்வதற்கு என்ன பொருட்கள் தேவை? அருகம்புல், வெள்ளருக்கு, மஞ்சள், சந்தனம், குங்குமம், வாசனை மலர்கள், தும்பைப்பூ சூட்டலாம். இருபத்தோர் வகையான இலைகள், மலர்கள், பழங்கள் கொண்டு விநாயகரை வழிபடுவது அதிவிசேஷமான பலன்களை தரும். சதுர்த்தி அன்று என்னவெல்லாம் செய்யலாம்? நெருப்பு சம்பந்தமான காரியங்களை சதுர்த்தி நாளில் செய்தால் வெற்றி கிடைக்கும். கடன்கள் அடைக்க, நீண்ட கால பகை சமரசம் பேச, வேத சாஸ்திரங்கள் கற்பதற்கு உரிய நாள் சதுர்த்தி ஆகும். சதுர்த்தி திதியில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்தலாமா? சதுர்த்தி திதி விநாயகர் மற்றும் யம தர்மனுக்கு உரிய திதி ஆகும். இதில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்ய ஏற்றதல்ல. முற்காலத்தில் ம மன்னர்கள் போர் துவங்குவதற்கு, எதிரிகளை வெல்வதற்கு, விஷ சாஸ்திரம் பயன்படுத்துவதற்கான அக்னி பயன்பாட்டிற்கு இந்த நாளை பயன்படுத்தினர். பெண்கள் சதுர்த்தி விரதம் இருக்கலாமா? பெண்கள் தாராளமாக சதுர்த்தி விரதம் இருக்கலாம். ஆடி மாதத்தில் வரும் நாக சதுர்த்தி அன்று பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் நாகதோஷம், திருத்த திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதிருப்பது போன்ற பிரச்சனை பிரச்சனைகள் சரியாகும். எந்தெந்த பிரார்த்தனைகளுக்காக சதுர்த்தி விரதம் இருக்கலாம்? குழந்தைகள் கல்வியில் சிறக்க, கிரக தோஷங்கள் விலக, குறிப்பாக கேது, நாக மற்றும் சந்திர தோஷம் உள்ளவர்கள் சதுர்த்தி விரதம் இருந்து வழிபடலாம். குழந்தை இல்லாதவர்கள், செய்யும் தொழிலில் தடைகள் இருப்பவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் பலன் கிடைக்கும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.